ஹோட்டலுக்கு போனா இந்த பருப்பு பொடி நெய் போட்டு சாப்பிட்றதுக்காகவே மீல்ஸ் ஆர்டர் பண்றவங்களா நீங்க? அதுவும் ரெண்டு மூணு தடவை இதையே சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாட்டை எப்படி முடிக்க போறோம்னு திரு திருன்னு முழிக்கிறவங்களா? அப்போ உங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் பூண்டு பருப்பு பொடி. இது செய்யறதுக்கு ஒரு பேன்ல ஒரு கப் அளவு துவரம் பருப்பை சேர்த்து இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இளஞ்சிவப்பா வறுத்து வச்சுக்கோங்க. இப்ப அதே பேன்ல கால் கப் அளவு பாசி பருப்பை சேர்த்து அது லேசா வாசனை வர வரைக்கும் வறுத்து இதையும் தனியா வச்சிடுங்க. அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகை ஒண்ணுல இருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்ப இதை தனியா வச்சுட்டு இதுல ஒரு கப் அளவு பொரிகடலையை சேர்த்து தொட்டா சூடு வர அளவுக்கு ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதுல பத்து வரமிளகாய நல்லா கருகாம முருகலா வறுத்து வச்சுக்கோங்க. மீதம் இருக்க எண்ணெயில கொஞ்சம் கட்டி பெருங்காயத்தை சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடுதலா எண்ணெய் சேர்த்து இதுல பத்து பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்ல நிறம் மாறி வரும்போது கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டுமா ஈரப்பதம்லாம் போய் நல்ல இந்த மாதிரி முருகலா வர வரைக்கும் லோ ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா வறுத்து எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார்ல நாம ஆற வச்ச எல்லாத்தையும் சேர்த்து இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பட்டா இந்த மாதிரி திரிச்சுக்கோங்க.